வணக்கம் வியூவர்ஸ், நம்மளுடைய அக்கு வகுப்பறைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம நற்றிணை பாடல் பதினோராம் வகுப்புல இருந்து எடுக்கப்பட்ட இந்த பாடலை தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். பாடல் பார்க்கறதுக்கு முன்னாடி கதை சுருக்கம் நம்ம பார்த்துடலாம். எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படிங்கிற ஒரு ஸ்மா ஒரு ஷார்ட் இதுதான் இது. வளமையும் வறுமையும் வாழ்க்கை என்னும் நாணயத்தின் இரு பக்கங்களாகும். வறுமையில் செம்மையாய் வாழ அறிவுறுத்துவது கல்வி. இம்மாண்பு சிலருக்கு இயல்பிலேயே கைகூடும். வளமான மனையில் பிறந்த பெண்ணொருத்தி குறைந்த வளமுடைய தலைவன் வீட்டிலும் தன்னிலை மாறாது வறுமையிற் செம்மையாய் வாழ்கின்ற காட்சியை படம் பிடிக்கிறது நற்றிணையின் இப்பாடல். அதாவது வளமை வறுமை இது ரெண்டுமே இரு பக்கங்கள், ஒரு க ஒரு நாணயத்துல இரு பக்கங்கள் தான் நம்மளோட இருப்பது போல வாழ்க்கையில அப்படின்னு சொல்றாங்க. ஒரு தலைவி வந்துட்டு நல்லா வளமா வாழ்ந்த அவங்க அம்மா, ஆஹ் அதாவது அவங்க அப்பா அம்மா வீட்டுல இருந்தது, திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வறுமையிலும் அவங்க எப்படி செம்மையா வாழ்றாங்கன்றத பார்க்க போறோம். பாடல் வந்துட்டு பிரசம் கலந்த வெண்சுவை தீம்பால் விரிகதி பொற்கலத்து ஒரு கை ஏந்தி புடைப்பின் சுற்றும் பூந்தலை சிறுகோல் உன்னின்று ஒக்குபு புடைப்பத் தெண்ணீர் முத்தரிப் பொற்சிலம்பு ஒலிப்பத் தத்துற்று அரிநரைக் கூந்தற் கூந்தற் செம்முது செவிலியர் பரீஇ மெலிந்து ஒழியப் பந்தர் ஓடி ஏவல் மறுக்கும் சிறுவிளை யாட்டி அறிவும் ஒழுக்கமும் யானுணர்ந்தனள் கொல் கொண்ட கொழுநன் குடிவரன் ஊற்றெனக் கொடுத்த தந்தை கொழுஞ்சோறு உள்ளால் ஒழுகுநீர் நுணங்கரல் போலப் பொழுது மறுத்து உண்ணும் சிறு மதுகையளே. நூற்றி பத்தாவது பாடல். பாடலை எழுதிய ஆசிரியர் போதனார். போதனார் நற்றிணை பாடல் இந்த பாடலை எழுதிய எழுதிய ஆசிரியர். பாடலுடைய சு கதை சுருக்கம் வழியா இதை நம்ம பாடல் படிக்கும் பொழுது நம்மளுக்கு ஓர் ஓரளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் பாடலுடைய பொருள் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு முழுவதுமா நம்மளுக்கு என்ன சொல்ல வராங்கன்றது புரிஞ்சிரும். ஆஹ் நம்மளுக்கு கதை சுருக்கம் மூலியமா என்ன தெரியுதுன்னா, தலைவி வந்து அவங்களுடைய தாய் தந்தையர் கூட நல்லா வளமா வாழ்ந்தாங்க, திருமணத்துக்கு அப்புறம் வறுமையிலும் செம்மையா வாழ்ந்தாங்கன்றது. பாடலுடைய பொருள் பார்த்துடலாம். நம் வீட்டில் தேன் கலந்த இனிய பால் உணவை ஒளிமிக்க பொற்களத்தில் இட்டு செவிலித்தாயார் ஒரு கையில் ஏந்தி வருவர். செவிலித்தாயார் அப்படின்னா ஆஹ் நம்மளுடைய குழந்தைய ஒரு கே கேர்டேக்கர், அம்மா இல்லாம ஒரு பாதுகா பாதுகாவலரா ஒருத்தர் வந்துட்டு குழந்தைய பாத்துக்கிறதுக்காக இருக்கக்கூடியவங்க. அந்த காலத்துல செவிலித்தாயார் சொல்லுவாங்க. தாயார் கிடையாது அவங்க. செவிலித்தாயார் அப்படிங்கிறவங்க ஒரு கே ஒரு கேர்டேக்கர் மாதிரி. ஸோ அவங்க வந்துட்டு எப்படின்னா ஒரு தேன் கலந்த ஒரு பால் உணவை வந்துட்டு ஒரு பொன் கிண்ணத்துல, ஒரு ஒளிமிக்க பொன் கிண்ணத்துல அதை வச்சு செவிலித்தாய் வந்துட்டு அவளுடைய அந்த மகளுக்கு வந்து ஊட்டுறாங்க.
உண்ண வைப்பதற்காக அவங்க கையில வந்துட்டு ஒரு பூ சுற்றிய மென்மையான சிறு கோலையும் வச்சிருக்காங்க. அதாவது குழந்தை சாப்பிடல அப்படின்னா அதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு அதை வந்து ஒரு அதட்டுறதுக்காக ஒரு சிறு கோல், பூ சுற்றிய ஒரு சிறு கோலை வச்சிருக்காங்க. வீட்டின் முற்றத்துல பந்தரின் கீழ் ஒரு பந்தல் கீழே வந்துட்டு இதை உண் இதை சாப்பிடுவியா இல்லைன்னா செல்லமா அங்க கோலை அடித்து கேட்பாங்க. அந்த மாதிரி பண்றாங்க. ம அந்த குழந்தை அதான் மகளோ நான் உண்ணேன் என மறுத்து முத்துப்பரல்கள் இட்ட பொற்சிலம்பு ஒலிக்க அங்கும் இங்கும் ஓடுவாள். அதாவது அவளுடைய சலங்கை வந்து முத்துப்பற்கள் கொண்ட சலங்கை, அதாவது கொலுசு கொலுசு ஒளிர அவங்க ஓடுவாங்க. அவங்க வந்து செவிலித்தாயார் அவளை அவங்க வந்து பிடிக்க முடியாம நடை தளர்ந்து நின்றுட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு விளையாட்டு பெண்ணா இருந்தவன் தான் நம்மளுடைய இந்த கதையினுடைய தலைவி மகள். அவளை வந்து திருமணம் செய்து கொடுக்குறாரு தா அவங்களோட தந்தையார் வந்துட்டு. அப்படி இருக்கிற அந்த விளையாட்டு பெண் வந்துட்டு வறுமையுற்ற நிலையில தன் தந்தை வீட்டில் பெற்ற வளமான உணவினை பற்றி நினைத்து நினைத்து பாராமல் இந்த அறிவும் என்ன சொல்றது இந்த ஒரு ஒழுக்கத்தை எங்கிருந்து தன் மகள் கற்றாள். ஓடுகின்ற நீரிலே கிடக்கும் நுண்மணலில் இடைவெளி இருப்பது போல் ஒரு பொழுது இடைவெளி விட்டு ஒரு பொழுது உண்ணும் வன்மை பெற்றிருக்கிறாள். இது என்ன வியப்பு! அதாவது ஒரு பொழுது உணவு இருக்கும், ஒரு பொழுதுல இருக்காது வறுமையின் மிகு காரணமாக தலைவிக்கு. அப்படி விளையாட்டு பெண்ணா இருந்தவ திருமணத்துக்கு அப்புறம் எப்படி இப்படி வந்துட்டு அவங்க வந்து வாழ்க்கையை நடத்துறா வறுமையிலும் அப்படின்றது தான் சிறப்பு. இந்த பாடல் அமையப்பெற்ற திணை பார்த்தீங்கன்னா பாலை திணை. கூற்று தலைவி இல்லறம் ஆற்றும் செவ்வியை பாராட்டி செவிலித்தாய் நற்றாயிடம் கூறியது. இது கூற்று, அதாவது கூற்றுடைய விளக்கம் பாருங்க. திருமணம் முடிந்து கணவன் வீட்டில் வசிக்கும் தலைவியை காண சென்று வந்த செவிலி நற்றாயிடம் மகள் வறுமையிலும் செம்மையாக வாழ்வதை சொல்லி இத்தகைய இல்லற இல்லற அறிவை எப்படி பெற்றாள் என வியந்து கூறுதல். கூற்று என்ன சொல்லுது அப்படின்னா, திருமணம் முடிந்த கணவன் வீட்டுல வசிக்கும் தலைவியை காண இந்த செவிலித்தாய் போயிருக்காங்க. அங்க வறுமையும் இருந்தாலும் ஆஹ் குடும்பம் நடத்தும் அழகை வந்துட்டு த தலைவியுடைய தாயிடம் செவிலித்தாய் கூறுவது தான் கூற்று. துறை விளக்கம் பார்த்தீங்கன்னா, மகள் நிலை உரைத்தல் என்பது தலைவனோடு உடன் போகிய விளையாட்டு பருவம் மாறாத மகள் இல்லறமாற்றும் பாங்கை நற்றாயிடம் செவிலித்தாய் எண்ணி கூறுவது. இத்துறை மனைமருட்சி என்றும் கூறப்படும். மனைமருட்சி அப்படின்னு சொல்றாங்க இந்த துறை வந்து சொல்றாங்க. சரி, அடுத்து வந்துட்டு சொல்லும் பொருளும். பிரசம் அப்படின்னா தேனை தான் பிரசம், தேன் கலந்த உணவு, தேனும் பாலும் கலந்த உணவு. பிரசம் அப்படின்னா தேனு. புடைத்தல் கோல் கொண்டு மிரட்டுதல். கொழுநன் குடி, கொழுநன்னா குடி, கணவனுடைய வீடு, கணவனுடைய வீடு அப்படின்னா வறுமை.
வரன்
ஆஹ் வ இந்த வரன் அப்படின்னா வறுமை. கொழுஞ்சோறு அப்படின்னா பெருஞ்செல்வம்.
உள்ளார்.
ஒரு நா பெருஞ்செல்வம்.
அப்படின்னா நினையால், உள்ளால்னா நினையால், மதுகைனா பெருமிதமா, பெருமிதம், பெருமையா இருக்கு. தலைவி தலைவனோடு வறுமையிலும் செம்மையாய் வாழ்வதை நினைத்து பெருமையா இருக்கு. ஸோ கிள இலக்கண குறிப்பு பார்த்துடலாம். வெண்சுவை தீம்பால் அப்படின்னா பண்பு தொகைகள். ஏன்னா வெண்மை கூட்டல் சுவை, தீமை கூட்டல் பால், பண்பு தொகைகள் வரும் இல்லையா? விரிகதிர் ஒழுங்கு நீர் வினைத்தொகைகள். விரிகதிர் ஒழுங்கு நீர் அப்படின்னா வினைத்தொகைகள். பொற்காலம் பொற்சிலம்பு மூன்றாம் வேற்றுமை பயனும் உடன் தொக்க தொகைகள்.
வேற்றுமை உருபும்
கொண்ட பெயரெச்சம் அறிவும் ஒழுக்கமும் எண்ணும்மை. பந்தர், பந்தர்னா பந்தல் என்பதன் ஈற்றுப்போலி தான் பந்தர். பந்தர் அப்படின்னா பந்தல். இலக்கண குறிப்பு பார்த்துட்டு அடுத்து வந்துட்டு பகுபத உறுப்பு இலக்கணம் பார்த்துடலாம். மெலிந்து, மெலிந்து அப்படின்ற அந்த வேர்டை எப்படி பிரிச்சுக்கலாம்? மெலி கூட்டல் மெலி இந்து, இத்து இந்து கூட்டல் தூ அப்படிங்கிறது அப்படிங்கிறது இத்து கூட்டல் ஊ இல்லையா?
தூ
ஸோ அந்த கடைசி அந்த தூவை பிரிச்சுக்கணும். மெலி எப்பவுமே பகுதி, இத்து சந்தி, இந்து ஆனது விகாரம், இத்து இறந்த கால நிலை, உ வினையெச்ச விகுதி. அடுத்து வந்துட்டு மறுத்து, மறு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ, மறு பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால நிலை, உ வினையெச்ச விகுதி. மறுத்து தூவும் இத்து பிளஸ் ஊன்னு நம்ம கடைசியா பிரிச்சுக்கணும். அடுத்து புணர்ச்சி விதி பார்த்துடலாம். புணர்ச்சி விதி பார்த்தீங்கன்னா சிறு கோள் அப்படின்னா சிறுமை கூட்டல் கோள். சிறுமை அது ஈறுபோதல், அதனோட ஈறுபோதல் என்ன? சிறு கோள். பொற்சிலம்பு பொன் கூட்டல் சிலம்பு அப்படின்னு பிரிக்கலாம். ஸோ நனன வல்லினம் வர டரவும் வ டரவும் பொன் சிலம்பு அப்படின்னு வரும். நூல்வெளி பார்த்துடலாம். நற்றிணை எட்டு தொகை நூல்களுள் முதலாவதாக வைத்து போற்றப்படுவதாகும். நல்ல திணை என்ற அடைமொழியால் போற்றப்படும் நற்றிணையை நல்ல திணை அப்படின்னு சொல்லுவோம். நூல் நடுவுல நம்ம நற்றாய் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். நற்றாய்னா பெற்ற தாய், செவிலித்தாயார் அப்படின்னு பார்த்துருப்போம். செவிலித்தாயார்னா வளர்ப்பு தாய். ஸோ அடுத்து வந்துட்டு நம்மளுடைய இது நான் இது வந்துட்டு நானூறு பாடல்களை கொண்டது. ஆமா, அகநானூறு நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்பது அடிகளை சிற்றலையாகவும் பனிரெண்டு அடிகளை பேரெல்லையாகவும் கொண்டது. நற்றிணையை தொகுப்பித்தவன் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. ஸோ இந்த நற்றிணை நம்ம பாற்ற இந்த பாடலை வந்து தொகுப்பித்தவர் யாரு? பாண்டியன் மாறன் மாறன் வழுதி.
பாண்டியன்.
அடுத்து வந்துட்டு இதன் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஆஹ் இந்த நூலை பாடியவர் போதனார். சங்ககால புலவர் போதனார்ன்றவர் சங்ககால புலவர். நற்றிணையில் நூற்றி பத்தாவது பாடலை மட்டும் பாடியுள்ளார். நற்றிணையின் பேரெல்லை பன்னிரண்டு அடி, விதிவிலக்காக பதிமூன்று அடிகளை கொண்டதாக இவரது பாடல் அமைந்துள்ளது.
இதுல கொஷின்ஸ் என்ன வரலாம் அப்படின்னு நம்ம பாத்தீங்கன்னா, நற்றிணை வந்து எட்டு தொகை நூல்கள்லயே முதலாவதா வச்சு முதலாவதாக வைத்து போற்றப்படுற பாடலா இருக்கு. இது நல்ல திணைன்னு சொல்லுறோம். ஸோ இது வந்துட்டு ஆஹ் நானூறு பாடல்களை கொண்டது. அகநானூறு பாடல் நானூறு பாடல்களை கொண்டதுன்றது நம்மளுக்கு தெரிஞ்ச ஒண்ணுதான். இதுல ஒன்பது அடி சிற்றலைகளும் பன்னிரெண்டு அடிகளை பேரலைகளும் கொண்டது அகநானூறு பாடல்கள். நற்றிணையை தொகுப்பித்தவர் யாரு அப்படின்னா பாண்டியன் மாறன் வழுதி. அப்படி நற்றிணை பாடல் தொகுப்பித்தவர் பாண்டியன் மாறன் வழுதி. இதனுடைய கடவுள் வாழ்த்து பாடியவர் பெருந்தேவனார். நாம இந்த பாடல் பார்த்த நூற்றி பத்தாவது பாடலை நற்றிணையில எழுதியவர் போதனார். இந்த மூன்று முக்கியமான கொஷின்ஸ் வந்துட்டு இதுல இருந்து கேட்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. Thank you viewers. நம்மளுடைய சேனல் வந்துட்டு கண்டிப்பாக படிக்கக்கூடிய பள்ளி ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. மற்றும் பிஇஓ எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களும் பார்க்கலாம்.
பிஇஓ எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். And then T N P S C government exams எல்லாத்துலேயுமே இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி, ஸோ அதனால இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு, பகுப்பத உறுப்பிலக்கணம் இதெல்லாம் வந்துட்டு நம்மளுடைய கவர்மெண்ட் எக்ஸாமில் கேட்கக்கூடிய ஒரு கொஷின் தான். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ எதுக்கு பார்க்கணும் அப்படின்னா, நம்ம இப்போ இருக்கக்கூடிய பெண்களும் அப்படிதான் இருக்காங்களா, வறுமை இருந்து அதாவது வளமாக வாழ்ந்துட்டு வறுமையிலும் வாழ்றாங்களா, அப்படி தெரிஞ்ச பெண்களை நம்ம சேனல்ல நீங்கள் வந்துட்டு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணலாம். So thank you all.